ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதிகம் சம்பாதிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் காலையில் வேலைக்கு கிளம்புறதுக்கு முதல் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. ஒரு மனிதன் வந்து தம் தேவைக்கு அதிகமாக சம்பாதிப்பது அவருடைய குடும்பத்திற்காக தான் இருக்கிறதா. பெருமளவு குடும்பத்திற்காக சம்பாதிக்கக்கூடிய நீங்கள் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களை வந்து கவனிக்க மறந்து விடுறீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, யாருக்காக சம்பாதிக்கிறோமோ அவர்கள் வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்களா, மகிழ்ச்சியும் நிம்மதியும் அவர்களிடம் எப்போதும் நம்மளால் வந்து கொடுக்க முடிகிறதா என்பதை நாம் கவனிக்க தவறுறோம். நீங்கள் வந்து சம்பாதிக்கக்கூடிய செல்வங்களையும் பணத்தையும் கொடுப்பது மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமி வேறு யாரும் இல்லை, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் தான். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய நலனில் வந்து அக்கறை அதிகம் உள்ள உங்களுடைய மனைவி தான் தான் சொல்லணும். மகாலட்சுமி என்று வேத சாஸ்திரங்கள் வந்து கூறுகிறது. கணவன் மனைவியை வந்து மகாலட்சுமியாக வந்து கருதி மதிக்க கற்றுக்கொள்ளணும். நீங்கள் அதிர்ஷ்டசாலி ஆவதும் துரதிர்ஷ்டசாலி ஆவதும் பார்த்தீங்கன்னா மனைவியை நடத்தும் முறையில தான் இருக்கிறதா. ஒரு பெண் வீட்டில் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் சிரித்த முகத்துடன் இருந்தால்தான் ஒரு ஆணால் வந்து அந்த வீட்டில் அதிகமாக சம்பாதித்து கொடுக்க முடியும். காலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலைக்கு கிளம்புறதுக்கு முதல் வந்து ஒரு பத்து ரூபாயை வந்து மனைவியிடம் கையால் வாங்கணும். இதை வந்து பன்மடங்கு பெருக வேண்டும் அப்படின்னு சொல்லி அவள் சொல்லி உங்களிடம் வந்து கொடுக்கணும். அந்த பணத்தை எடுத்து கொண்டு போய் நீங்கள் வேலைக்கு கிளம்பி உங்கள் வேலையில் வந்து விடாமுயற்சிகளோடு உழைக்கணும். இப்படி தொடர்ந்து தினமும் மனைவியின் கையால் வந்து பணத்தை வாங்கி கொண்டும் அது பெருகணும்னு சொல்லி மனதார சொல்லி உங்களை வந்து அவங்க வந்து வழி அனுப்பும் பொழுது தான் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அதிகமான பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வழிகளை வந்து கற்றுக் கொடுக்கும். மனைவியின் மீது மரியாதையும் அக்கறையும் உங்களுக்கு அதிகரிக்கும். குடும்ப செலவுகளை வந்து சமாளிக்க இருவரும் வந்து திட்டம் போட்டு செயல்படணும். சிலருடைய வீட்டுகளில் பார்த்தீங்கன்னா கணவன் எவ்வளவு சம்பாதிக்கிறார் அப்படின்னு சொல்லி கூட மனைவிக்கு வந்து தெரிகிறதில்ல. இது போன்ற இல்லங்களில் வந்து பணம் இருக்கும், ஆனால் மகிழ்ச்சி இருக்காது, அல்லது இரண்டுமே இருக்காது. மனைவி மகாலட்சுமியாகவும் கணவன் வந்து மகாவிஷ்ணுவாகவும் ஒரு சேர ஒற்றுமையுடன் இருப்பது தான் ஒரு மனிதன் அதிகம் வந்து சம்பாதிப்பதற்கு ஆசைகளையும் தூண்டுதலையும் வந்து உண்டாக்கும். இல்லைன்னு சொன்னால் சம்பாதிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு இருந்தும் அதன் பாதைகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் கண் முன்னே இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு தெரியாமல் இறைவன் வந்து மறைச்சு விடுவாராம். உங்களுடைய திறமையை அங்கீகரித்து சீக்கிரமே நீங்கள் அதிகம் சம்பாதிக்க வேண்டும்னு சொல்லி நினைச்சீங்கன்னா நாளையிலிருந்து உங்கள் மனைவியிடம் மரியாதையுடனும் வந்து அன்போடு பழகுங்கள். மேலும் தினமும் காலையில பத்து ரூபாய் வாங்கி கொண்டும் அது வந்து பன்மடங்கு பெருகணும்னு சொல்லி வழி அனுப்ப சொல்லுங்கள். உடல்ல வந்து தென்பு இருக்கும் வரை தான் ஆணவமும் அகங்காரமும் உங்களுடன் வந்து இருக்கும். அது போயிட்டால் வந்து மனைவியை தவிர உங்களை வேறு யாருமே மதிக்க மாட்டாங்க. மனைவியை வந்து நேசிக்கணும், அதிகம் வந்து சம்பாதிப்பீங்க.
இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.